கரூர் மாவட்டம் தரகம்பட்டி அருகே பொதுத்துறைக்கு சொந்தமான குளத்தில் பட்டப்பகலில் செம்மண் திருட்டில் ஈடுபட்டதாக பொதுமக்கள் அளித்த புகாரின் பேரில் லாரியை காவல்துறையினர் பறிமுதல் செய்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் கார்த்திகேயனிடம் கேட்கலாம். கார்த்திகேயன், விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
கரூர் மாவட்டம் குறிப்பாக தரகம்பட்டி பகுதியில் உள்ள ஏரி குளங்கள், அரசு பொது பொறு புறம்போக்கு ஏரி குளங்களில் திருட்டுத்தனமாக அதாவது செம்மண் மற்றும் மணலை வெட்டி எடுப்பது வந்து தொடர்கதையாக நடந்து வருகிறது. அவ்வப்போது ஒவ்வொரு ஒரு சில வழக்குகள் மட்டுமே காவல்துறையினர் பதிந்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று பட்ட பகலில் காலை பதினோரு மணியிலிருந்து தற்போது வரை இரண்டு ஜேசிபி மற்றும் நான்கு டிப்பர் லாரிகளில் அதாவது மாவத்தூர் ஊராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் அரசு புறம்போக்கு பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான குளத்தில் செம்மண்ணை வெட்டி எடுத்து ஈரோடு பகுதிக்கு கொண்டு சென்று கொண்டிருந்தனர். எதற்காக அரசு புறம்போக்கு குளத்தில் மண்ணை வெட்டி எடுக்கிறீர்கள் என்று அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பும் போது இது திருட்டு கும்பல் தான் மண்ணை திருடி கொண்டிருப்பதாக தெரிந்து கொண்ட நாள் பொதுமக்கள் கூடியதால் அதாவது மண்ணை வெட்டி எடுத்துக் கொண்டிருந்த ஜேசிபி ஓட்டுநர் மற்றும் லாரி ஓட்டுநர்கள் அங்கிருந்து தப்பித்து ஓடினர். உடனடியாக காவல்துறையினருக்கு சம்பவம் தெரிவித்து அங்கு வந்தபோது காவல்துறையினர் தற்போது ஒரு வாகனத்தை பறிமுதல் செய்து பாலவிடுதி காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்றுள்ளனர். குறிப்பாக அந்த பகுதியில் செம் அதாவது செங்கல் சூளைக்கு அதிக அளவு அதாவது அரசு புறம்போக்கு குளத்தில் இருந்து மண்ணை வெட்டி எடுப்பதும் அரசு குளத்தில் இருந்து தண்ணியை கொண்டு சென்று செங்கல் சூளைக்கு பயன்படுத்தும் போது இந்த தொடர்கதையாக நடந்து வருகிறது. பெயரளவிற்கு வருவாய்த்துறையினரும் காவல்துறையினரும் பெயரளவிற்கு ஒவ்வொரு சில வழக்குகளை மட்டும் பதிவு செய்து நடவடிக்கை மேற்கொள்கிறார். ஆனால் இந்த தரகம்பட்டி பகுதி என்பது அரசு குளங்கள் அதிகம் நிறைந்த பகுதியில் தினந்தோறும் இரவு பகலாக இந்த செம்மண் மற்றும் மணல் வெட்டி எடுக்கும் இது வந்து தொடர்கதையாக நடந்து வருகிறது. பெயரளவிற்கு காவல்துறையினர் பதிவு செய்து வருவதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர்.
பொதுமக்கள் கேள்வி எழுப்பியதன் காரணமாக சட்டவிரோதமாக மணல் எடுப்பதாக வந்தவர்கள் அங்கிருந்து சென்றிருக்கிறார்கள். இது குறித்த விரிவான விவரங்களுக்கு நன்றி கார்த்திகேயன்.